இன்றைக்கி நாம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். நம்மளோட ஹேர் ஹெல்த்தை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு வந்து நல்லா எண்ணெய் வைக்கணும், ஹேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்ன்ட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் அது கூட பார்த்தீங்கன்னா மெயினாக இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட்டு என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அதுதான் மெயின் ப்ரையாரிட்டியே நம்ம கொடுக்கணும். ஸோ ஒரு 100%ல் பார்த்தீங்கன்னா 80% வந்து நம்மளோட ஃபுட்டு தான் மெயின் ரோலாக வந்து ப்ளே பண்ணுது. 20% தான் வந்து நம்ம தேவையான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த நியூட்ரிஷன் வந்து எப்படி நம்ம முடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக நம்ம உடம்புல வந்து எப்போல்லாம் வந்து நியூட்ரிஷன் Deficiency இருக்கும் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து நம்ம பாடிக்கு வந்து அது சென்ட் பண்ணிடும். அண்ட் அப்படி இல்லாத பட்சத்தில் தான் வந்து நம்ம HairFall வந்து நல்லா நிறையாவே வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் வந்து நடக்கும் போதில் நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷன் அந்த ஹேருக்கு போகாதனால HairFall வந்து அதிகமாக இருக்கும், அந்த ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடும். நிறைய பேர் வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் டைமில் ஹேர் தின்னிங்கும் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஸோ அதனால இது மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராப்பர் டயட்டில் இருக்க முதல்ல, ப்ராப்பர் நியூட்ரிஷன் ஃபாலோ பண்ணும் முதல்ல இந்த Deficiency எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். மேஜரான Deficiency நம்ம எதெல்லாம் வந்து காமனாக ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, protein deficiency and vitamin D deficiency, vitamin B12 deficiency, iron deficiency. இது நாலுமே வந்து ரொம்ப காமனான Deficiency எல்லாருமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக்காக யாருக்கெல்லாம் முடி நிறைய கொட்டுதோ, ஹேர் தின்னிங் இருக்கோ, இதில் நாலில் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு Deficiency இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு முடி நிறைய கொட்டும் போதில் நீங்கள் இந்த டாக்டர் கிட்ட வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்து இதுக்கு எல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு Deficiency இருக்கா இல்லையான்ட்டு தெரிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டயட்டிஷியனை மீட் பண்ணி நீங்கள் உங்கள் நியூட்ரிஷனையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோவாக இருந்துச்சுன்னா சப்ளிமெண்ட்ஸ் வந்து டாக்டர் கிட்ட வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன கீ நியூட்ரியன்ஸ் அண்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டீன் வந்து vegetarian and non vegetarian protein food sources இருக்குது. ஸோ அது எல்லாருக்குமே நம்ம பை now ரெகுலராக நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வெஜிடேரியனில் வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு, எக்ஸு ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு 100 கிராம்ஸ் அளவுக்கு டெய்லியுமே நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கலாம். அண்ட் வெஜிடேரியன் சோர்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தால் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது, சோயா பீன் இருக்குது, பச்சை பட்டாணி இருக்குது, ப்ரோட்டீன் ரொம்பவே அதிகம். அதுக்கப்புறம் பன்னீர் கூட இருக்குது. இது கூட நீங்கள் வந்து மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். அண்ட் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இன்னுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட், நட்ஸ் அண்ட் சீட்ஸில் இருக்குது. அண்ட் ஃபிஷ்ஷஸ், நம்ம ரெகுலர் ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்றோம்ல, அதுலேயுமே வந்து அதிகமாகவே இருக்குது, சீ ஃபுட்ஸ்லேயும் அதிகமாகவும் இருக்குது. அண்ட் அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக் சாப்பிட்றீங்கன்னா டெய்லி எக் சாப்பிடும் போதெல்லாம் உங்களுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும்.
And apart from that, vitamins and மினரல்ஸை வந்து இந்த கவர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மெயினாக வந்து தேவையானது fruits and vegetables. So 1 to 2 portion of fruits and vegetables daily சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு 200 to 300 grams of fruits and vegetables mix பண்ணி சாப்பிட்ற மாதிரி உங்களோட டெய்லி ரொட்டீனில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அண்ட் ஃபைனலி அயர்ன் Deficiency. இது விமெனுக்கு வந்து ரொம்ப காமன். மந்த்லி பீரியட் சைக்கிள்லேயே வந்து நிறைய பிளட் லாஸ் இருக்கும். அதுக்கு மேலேயும் நம்ம வந்து ஒழுங்காக சாப்பிடாம நமது தேவையான நியூட்ரிஷன் வந்து உடம்புக்கு நம்ம கொடுக்காம இருந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அயர்ன் Deficiency அனீமியா வந்து வரும். அதனால வந்து உங்களுக்கு ஹேர் ஃபாலும் வந்து அதிகமாகவும் இருக்கும், அது வளர்கிறதுக்கும் வந்து ரொம்ப ஸ்லோவாகும். ஸோ அதனால அயர்ன் Deficiency அனீமியா வராமல் இருக்கிறதுக்கு அயர்ன் ரிச் ஃபுட்ஸ் வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கோங்க. மெயினாக அயர்ன் ரிச் ஃபுட்ஸ் வந்து விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸோட கம்பைன் பண்ணி எடுக்கும் போதில் இந்த அயர்ன் ரிச் ஃபுட்ஸோட அந்த கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக ஈஸியாக வந்து அப்சார்ப் ஆகிடும். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக எல்லாமே வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் மேலே தான் வந்து ரொம்ப டிபெண்ட்டாக இருக்கும். அண்ட் ரேண்டம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. அது கூட வந்து உங்களோட ஹேரோட டெக்ஸ்சரை வந்து டேமேஜ் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அண்ட் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாகவும் வந்து ஹேர் டேமேஜ் வந்து ஆகும். ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ உங்களோட டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸோட அதுக்கேற்ற மாதிரி சூட்டபிளான ஹேர் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, along with proper nutritious diet. So excess oily ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். எக்ஸஸ் ஸ்வீட்டாக சுகர் அதிகமாக இருக்க ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆயில் கண்டென்ட் வந்து எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அது இந்த ஃபுட்ஸ் எல்லாமே வந்து ரெகுலராக எடுக்காமல் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ஒன்ஸ் இன் 15 டேஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஷெட்யூல் பண்ணி ஃபாலோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட HairHealth வந்து எங்கே பிகின் ஆகுதுன்னா உங்களோட கிச்சனில் இருக்க ஃபுட்ஸ் தான். ஸோ கவனமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.